தளபதி விஜய் கல்வி விருதுகள் விழா, ஆண்டுதோறும் நடைபெறுகிற கல்வி திருவிழா, இந்த ஆண்டும் வெற்றிகரமாக தொடங்கி இருக்கக்கூடிய ஒரு சாதனை திருவிழா. இந்த மேடையில் என்ன நடந்தது, என்னெல்லாம் நாம் புரிஞ்சுக்கணும், என்னெல்லாம் நடந்திருக்கு, என்னையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், எல்லோருக்கும் புரியும்படி உள்ளது உள்ளபடி தெல்ல தெளிவாய் பார்த்துடலாம். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் ராஜ்மோகன். இது Rajmohan report. இப்போதாங்க நான் வீட்டுக்கு வந்தேன், வந்து அஞ்சு நிமிஷம் ஆகுது. ஒரு பெரிய ஃபங்க்ஷனை அவ்வளோ திட்டமிட்டு நடத்தி முடித்திருக்கிறோம். ஆனால் எனக்கு கொஞ்சம் கூட களைப்பே இல்லை. ஏன் தெரியுமா? மனசு நிறைஞ்சிருக்குங்க. இது வெறும் போற்றுதல் புகழ்ச்சின்னு கிடையாதுங்க. உலகத்திலே பெரிய புரட்சி என்ன தெரியுமா? சத்தம் இல்லாமல் செய்யக்கூடிய சாதனை தாங்க புரட்சி. அப்படி திக்கட்டும் திசையிட்டும் இருந்து கல்வி செல்வத்தால் தங்கள் குடும்பத்தின் கஷ்டத்தை போக்க துடிக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு ஊக்க கொடுக்கக்கூடிய, அவர்களை இன்னும் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணக்கூடிய அண்ணன் நான் இருக்கிறவங்களுக்கு கூட என்று சொல்லக்கூடிய இந்த மேடை ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான மேடை. அதை பக்கத்தில் இருந்து பார்க்கக்கூடிய ஒரு பெரும் பேரு எனக்கு கிடைச்சதுங்க. அப்படியே அன்பு கடலில் நீந்தி குறித்த நேரத்தில் வெற்றி தலைவர் உள்ளே வந்தார். வந்த உடனே நேராக போய் அந்த மாணவ மாணவிகள் மத்தியிலே அமர்ந்து கொண்டார். தமிழ்தாய் வாழ்த்த சுபிக்ஷான்ற மாணவி நூறு நாடுகளின் தேசிய கீதங்களை அந்த மொழியில் பாடக்கூடியவர், அவர் பாடினார். அந்த தமிழ்தாய் வாழ்த்து முடிந்த உடனே இதை திட்டமிட்டு ரொம்ப நேர்த்தியா ரொம்ப அழகா செதுக்கி செதுக்கி உருவாக்கிய போற்றுதலுக்குரிய நம்ம பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அண்ணன் அழகா எல்லாரையும் ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான ஒரு வரவேற்பை கொடுத்து வரவேற்பு செய்தார். ஆச்சரியம் என்னன்னா, ஒரு துளி கூட அண்ணன் அரசியல் பேசல. ஏன்னா அவருக்கு ரொம்ப பெரிய தெளிவு இருந்தது. இது அரசியல் நிகழ்ச்சி கிடையாது, இது கல்வி விருதுகள் நிகழ்ச்சி என்ற ஒரு புரிதல் இருந்தது. வழக்கமா அண்ணன் ஃபயரா இருப்பார், பொதுச் செயலாளர் அண்ணன் ஒரு இராணுவ படையை கமாண்ட் பண்ணணும்னா அப்படிதான் இருக்கணும். ஆனா இன்னைக்கு ஒரு தந்தையை போல இருந்தார். ரொம்ப காமன் கம்போஸ்டா இருந்தார். ஏன்னா அந்த பசங்களை எல்லாம் அழகா உள்ள ஒவ்வொருத்தரையா கொண்டு வந்து அவங்கள அந்த குறித்த இருக்கையில் அமர வச்சு அவர்களை வந்து உணவு உபசரிப்பு செய்ததுல இருந்து ரொம்ப கீனா இருந்தாரு. அவர் ஒரு தந்தையின் ஸ்தானத்திலே இருந்தாரு. பின்பு அஃப்கோர்ஸ் உலகமே எதிர்பார்த்து காத்திருந்த தருணம், வெற்றி தலைவர் விஜய் அவர்களை மேடைக்கு நாங்கள் அழைத்து வந்தோம். நம்ம நிர்வாகிகள், பொதுச் செயலாளர், தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர், கொள்கை பரப்பு இணைச் செயலாளர்கள், தலைமை நிலைய செயலாளர், அப்புறம் உறுப்பினர் சேர்க்கை செயலாளர், எல்லா நிர்வாகிகளும் சேர்ந்து அந்த மாமனிதருக்கு மலர் குத்து கொடுத்து வரவேற்பு செய்தாங்க. அதன் பிறகு உலகம் ஆவலோடு காத்திருந்த தருணம், வெற்றி தலைவரினுடைய உரை. உங்களுக்கு தெரியும், நானும் ஒரு தன்னம்பிக்கை பேச்சாளர். ஊர் ஊரா போய் பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், உலகெங்கும் போய் தமிழ்ச்சங்கங்கள்லாம் நான் தன்னம்பிக்கை உரை ஆற்றக்கூடிய. நம்ம பேச்சை கேட்டு ஒரு நூறு பசங்க கேட்டா அதில் ஒரு பத்து பசங்களாவது ஒரு பத்து மார்க் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டா அதை விட சந்தோஷங்கள் எதுவுமே கிடையாதுங்க. இன்னைக்கு அவர் பேசிய அந்த தன்னம்பிக்கை பேச்சு இருக்குல்ல, இதை நேரலையில் பார்த்த, நேரடியாக பார்த்த அத்தனை மாணவர்கள் மனசுல ஒரு ஆழமான தன்னம்பிக்கை விதைக்கப்பட்டிருக்கும். நான் அவர் பேச பேச பசங்க முகத்தை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவ்வளவு மகிழ்ச்சி, அவ்வளவு சந்தோஷம்.
நாமளும் எப்படியாவது தளபதி கூட ஒரு போட்டோ எடுக்கணும்னு நினைக்கிற நிறைய குழந்தைங்க இருப்பாங்க. இதை பார்த்து அவங்க என்ன நினைப்பாங்க, நாமளும் நல்லா படிக்கணும், டென்த்தில் நிறைய மார்க் வாங்கணும், ப்ளஸ் டூவில் நிறைய மார்க் வாங்கினா அவர்கிட்ட போய் அவர் கூட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம், அவர்கிட்ட அந்த பரிசை வாங்கலான்ற ஒரு எண்ணம் ஆழமாக இந்த தலைமுறையுடைய தேவையே அதான். ஒரு பாசிட்டிவிட்டி, ஒரு ஹோப், ஒரு நம்பிக்கையை ஒரு நம்பிக்கை முனையாக விதைத்தார். நான் ரொம்ப வியக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, எப்போதுமே ப்ரோ பப்ளிக்காக சிந்திக்கக்கூடியவர் நம்முடைய தலைவர். அது வந்து அவர் அரசியலுக்கு வருவதற்கு பல ஆண்டுகள் முன்பே, உலகத்தில் குழந்தைகள் பல வகையாக கொல்லப்படுவாங்க, ஆனால் நீட் என்ற ஒரு தேர்வு அரியலூரில் ஒரு அனிதாவை பலி வாங்கியது. அப்போது யாருக்கும் தெரியாமல் சைலண்டாக அந்த வீட்டுக்குள்ள நேரடியாக போய் அமர்ந்து, அனிதா எனக்கும் தங்கச்சி தான், சின்ன வயசுல என்னுடைய தங்கச்சியை நான் பறி கொடுத்துருக்கேன், உங்க துக்கத்தில் நாங்களும் பங்கெடுத்திருக்கேன், இது ஒரு நாள் மாறும்னு அவங்க கைகளை பிடித்து சத்தியம் செய்த ஒரு மாபெரும் மனிதர் தான் நம்ம தலைவர். அந்த ஒரு பிரச்சனைன்னு கிடையாது, எப்போதுமே மாணவர்களுக்கு ஒரு பிரச்சனைனா அவர்களுக்காக நிற்கக்கூடியவர். அரசியலுக்கு வந்தாரு, பொதுக்குழு செயற்குழுன்னு எப்போதுமே அந்த நீட்டுக்கான சொல்யூஷன்ஸ் அழகா சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அங்க பேசின வந்து பரிசு வாங்கிய சில மனிதர்கள்ல சில மாணவர்களை சில விஷயங்களை நெஞ்சை தொட்டது. அதுல ஒரு ஃபாதர் சொன்னார், ஒரு ஒரு அப்பா சாதாரணமா ஒரு டிஷர்ட் போட்டிருந்தாரு. அவர் வந்து ரொம்ப அழகா ஃப்ரம் the heart பேசினார். அவர் சொன்னார், எல்லாரும் வந்து நீட்டை ஒழிக்கிறேன் ஒழிக்கிறேன்பாங்க, ஆனா நீட்டு ஒழிஞ்ச மாதிரி தெரியல, அவங்க வந்தா மாறிடும்னு நினைச்சோம், ஆனா அவங்க வந்த பிறகும் நீட்டு ட்ரெஸ்ஸுன்னு ஒன்று கடைகளில் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு, வேற எதுவுமே மாறலன்னு அவர் சொன்னது சப்பு சப்புன்னு அரைஞ்ச மாதிரி இருந்ததுங்க. ரொம்ப சிம்பிளா பெரிய விஷயத்த சொல்லிட்டார். இன்னொரு அப்பா வந்து அந்த அன்பு வேகத்துல வந்து காமராசரை நம்ம கொள்கை தலைவரை பத்தி சொல்லி அவரோடு நம்ம தலைவரை வந்து கம்பேர் பண்ணார். அது அவருடைய அன்பினுடைய வெளிப்பாடு. இன்னொரு அப்பா ஒரு போடு போட்டார், இனிமே ஆமாதான் இந்த நீட்டும் நோட்டும் செல்லுபடியே ஆகாதுன்னு ஆணித்தரமா சொன்னார். குழந்தைங்க இங்கிலீஷ்ல தமிழ்ல கவிதை சொல்லி என்னென்னமோ பேசினாங்க. அதுல ஒரு மாணவி ரொம்ப அழகா சொன்னாங்க, யார் யாரோ வந்து நாங்க வந்தா நீட்டை ஒழிச்சிரோன்னு சத்தியம் பண்ணி நீட்டை ஒழிச்சிரோன்னாங்க, ஆனா எங்ககிட்ட அப்படி சொல்லி வாங்கின கடிதத்தை தான் ஒழிச்சு வச்சாங்கன்னப்ப அந்த அரங்கமே அதிர்ந்தது. இது இது மாதிரி பல விஷயங்கள் அங்க பேச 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 அப்படியே கண்கொள்ளா காட்சியா இருந்தது. பெரும் ஆச்சரியம். நான் தேடி பார்த்தேன் அறிவு கெட்டின வரைக்கும் உலகத்துல இந்த குழந்தைகளுக்கு இப்படி விருது தருவதற்காக பதிமூன்று மணி நேரம் நின்ற ஒரு அரசியல் தலைவர் உலகத்துல எங்கேயுமே இல்லை. நூற்று தொண்ணூத்தாறு நாடுகளில் இல்லை. ஒரே ஒரு நாட்டில் ஒரே ஒரு ஊர்ல இருக்கிறாரு. அந்த நாடு தமிழ்நாடு. அந்த தலைவரின் பெயர் வெற்றி தலைவர் தளபதி விஜய் அவர்கள். அவர் முகம் சுளிக்கல, யாரையும் திட்டலை, அப்செட் ஆகலை. அந்த முழு நேரமும் நின்று ஒரு குழந்தை வருதுன்னா அவங்க கூட நாலஞ்சு பேர் வருவாங்க, அவங்க அப்பா அம்மா எல்லாருக்கிட்டையும் பேசி ஒன் ஆன் ஒன் பேசி அவங்க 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 சொல்றதை கேட்டு அவங்களோடு ஒரு குவாலிட்டி டைமை ஸ்பெண்ட் பண்ணி சத்தம் இல்லாமல் ஒரு மாபெரும் புரட்சியை செய்து கொண்டிருக்கிறாரே, இதுதாங்க உலகத்திலேயே மிக முக்கியமான சாதனை. இந்த மாணவர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை விதைத்திருக்கிறாரே, இதுதாங்க உலகத்தில் மிகப்பெரிய புரட்சி. எல்லாரையும் ஏதோதோ அட்வைஸ் பண்ணி ஏதோதோ எல்லாரையும் திசை திருப்புகிற பொழுது ஒன்றும் வேண்டாம், நீங்க கல்வியில கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, நம்ம வாழ்க்கை மாறும்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க உலகத்திற்கு மிகப்பெரிய தேவை.
மாநில அளவில் பரிசு வாங்கிய மாணவர்களை மட்டுமா அவர் பாராட்டினாரு? மாற்றுத்திறனாளி குழந்தைகளை தேடி கண்டுபிடிச்சு அதில் நல்ல மார்க் வாங்கினவங்களையும் தூக்கி வச்சு கொஞ்சினாருங்க. எல்லாரையும் மேலே ஏற்றி அந்த ஸ்டேட் லெவல் ரேங்க் ஹோல்டர்ஸ்க்கெலாம் செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் பாங்களே, அந்த செவிகளுக்கு வைரத்தோடு போட்டாரு. ஆனால் மாற்றுத்திறனாளிகளை பார்த்த உடனே சட்டுன்னு குடுகுடுன்னு இறங்கி அவரே கீழே இறங்கி போனாரு. அவருடைய பெரிய மனசு பாருங்க, அவர்களை மாற்றுத்திறனாளியா இல்லை, இந்த உலகத்தையே மாற்றும் திறனாளியா பார்த்தார். அந்த சக்கர நாற்காலியில் இருந்த அந்த குழந்தைகளை இந்த உலக சக்கரத்தையே மாற்றக்கூடிய நாற்காலியில் இருக்கக்கூடியவங்களா பார்த்தார். திரும்ப மேடைக்கு ஏறினார். அவர் ஓடுறாரு, உடையாடுறாரு, மாணவர்களோட மாணவர்களா நிற்கிறாரு. இந்த மாதிரி ஒரு மனிதனை இந்த உலகம் அரசியல் உலகத்தில் இதற்கு முன்னால் சந்தித்ததே இல்லை. இனிமேல் இந்த மனிதனை நீங்கள் நிராகரிக்க முடியும் என்ற சொல்லுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த முழு நிகழ்ச்சியும் சத்தம் இல்லாமல் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் நடந்தது. ஒரு இடத்துல, ஒரே ஒரு இடத்துல கூட கட்சி பிராண்டிங்கோ கட்சியினுடைய அந்த விளம்பர பதாகைகளோ எதுவுமே இல்லை. உள்ள வந்த வெஹிக்கிள்ஸ்ல கூட கட்சி கொடிகள் எதுவுமே இல்லை. அந்த இடத்துல வந்து நம்ம ஏதோ ஒரு எக்ஸாம் சென்டர்ல இருக்கிற மாதிரி இருந்தது. நான் எக்ஸாஜரேட்டே பண்ணலை. நாம உண்மையிலேயே ஒரு ஒரு ஹாலில் இருக்கிறோமா இல்லைன்னா ஒரு தேர்வு கூடத்தில் இருக்கிறோமான்ற மாதிரி அவ்வளவு டிசிப்ளினாக இருந்தது. பொதுவாக நம்ம எவ்வளோ நல்லா பண்ணாலும் வதந்தி வாயன்கள் சில பேர் இருப்பாங்க, அவங்க வேலையை வதந்தி பரப்புறது தான். தள்ளப்பட்டார்கள், தாக்கப்பட்டார்கள், என்னை மயங்க மயங்கடிச்சு விழுந்துட்டேன், அது இல்லை இது இல்லைன்னு இல்லாததை பொல்லாததை கதை திரைக்கதை வசனம் பாடல்களும் போட்டு இஷ்டத்துக்கு அடிச்சு விடுவாங்க. இன்னைக்கு ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா உட்கார்ந்துருந்தது பசங்க, கூட இருந்தது அவங்க அப்பா அம்மா. அவங்கள ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அடையாளம் கண்டு இந்த வென்யூக்கு அவங்களுக்கு எந்த அசௌகரியமும் இல்லாமல் பத்திரமா கூட்டு வந்தது மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள். அத்தனை பேருக்கு ஹேட்ஸ் ஆஃப். முழு நிகழ்ச்சியும் ஒரு முழுமையான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி இது ஆரம்பம் மட்டும்தான், மீண்டும் அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு அடுத்து தொடர இருக்கிறது. இந்த நிகழ்ச்சி ஒரு வரலாற்று சாதனையாக நான் பார்க்கிறேன். இதில் தலைவர் பேசியது ஒரு தன்னம்பிக்கையினுடைய உச்சமாக நான் நேசிக்கிறேன். தளபதியினுடைய தலைவரினுடைய வழியில் இந்த மாணவர்களும் கல்வியை உங்களுடைய குறிக்கோளாக கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை மட்டுமல்ல, இந்த தமிழ்நாட்டினுடைய வருங்காலத்தையும் மாற்றப்போவது உங்களுடைய கைகளில் இருக்கக்கூடிய கல்வி என்னும் செல்வம்தான். இதில் பரிசுகள் வாங்கிய அந்த மாணவ மாணவிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவர்களை அழைத்து வந்த அப்பா அம்மாவினுடைய அன்புக்கு ஆதரவுக்கு என்னுடைய நன்றிகள். இதையெல்லாம் ஒழுங்குபடுத்திய நம்முடைய நிர்வாகிகள் இருக்காங்க பாருங்க, வேற லெவலுங்க நீங்க எல்லாருமே. இந்த முழு நிகழ்ச்சியும் அப்படி ஸ்ட்ராங்கா நின்னார் பாருங்க வெற்றி தலைவர். அவரிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் நிறைய பாடங்கள் இருக்கிறது. அதை நாம் பெற்றுக்கொள்வோம், கற்றுக்கொள்வோம். இந்த தகவல்கள் தான் உண்மையிலே நடந்த தகவல்கள். இதை நண்பர்கள், அன்பர்கள், நலன் விரும்பிகளோடு நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க. ஆ இதை சொல்ல மறந்துட்டேனே, அந்த வேகத்துக்கு நடுவுல நான் ஒரு சாமானியன், என்னை வந்து தோளை தட்டி கொடுத்து உற்சாகப்படுத்திட்டு என்னைய பாராட்டிட்டு அந்த சின்ன சின்ன கேப்ல அந்த அந்த பாராட்டு சொற்கள் இருக்கு பாருங்க. உண்மையிலே இதை விட பெரிய விருது இந்த மாணவனுக்கும் எதுவுமே கிடையாது. என்னைய மாணவன் சொன்னா ஒத்துக்க மாட்டாங்க, ஒரு சுமாரான மாணவன் தான். அங்க பரிசு வாங்கினவங்களாம் சூப்பரான மாணவர்கள். ஆனால் என்னுடைய வேலையுமே உற்சாகப்படுத்தி எல்லாரையுமே உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தக்கூடிய இந்த மனிதருக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். நன்றி.